ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பெங்களூர் லால்பார்க்கில் இருக்கிறேன். பாருங்கள், லால்பார்க்கில் நுழைவாயில் பக்கம் ஒன்று. பூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. குடியரசு தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நண்பர்கள் அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், பெங்களூர் லால்பார்க்கு நண்பர்களே, இது மாதிரி ஒரு மிருகம் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், அழகழகாக இருக்குது. பெங்களூர் லால்பார்க் இன்னும் பார்க்கலாம் வாங்க கொஞ்ச நேரம். பாருங்கள், நல்லா இருக்கு. ஒரு பாறை கல் மேலே போயிட்டுருக்கிறேன். மேலே போய் கோயில் இருக்குது, பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. திருவிழா மாதிரி இன்னைக்கு கோலம். இன்னைக்கு குடியரசு நாள், அதனால் இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. அதுக்கு டிக்கெட்டு வாங்குறாங்க. ஒரு ஆளுக்கு 100 ரூபாய் வாங்குறாங்க. 100 ரூபாய்க்கு ஒன்றும் குறைவே கிடையாது. பாருங்கள், அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்படி வா. என்னுடைய மனைவியும் நானும் வந்திருக்கிறோம். இவர் தான் என் மனைவி. மலை மேலே ஒரு கோயில் மாதிரி ஒன்று இருக்குது, பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், பெங்களூரில் கொஞ்சம் அடுக்குமாடிகள் தெரிகின்றன. சப்போர்ட் பண்ணுங்கள். குடியரசு தினத்தை கொண்டாடுகிறார்கள் அனைவரும் கொண்டாடுகிறார்கள். இப்போ மேலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கிறேன். வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் செல்வராஜ். என் மனைவி தென்னஞ்செடி இங்கே எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு வீடியோ எடுக்கலான்னு வந்தாங்க, எடுத்துட்டேன்.
மனைவி வீடியோ எடுக்கணும், பூச்செடியில் வீடியோ எடுக்கணும்னு ஆசை. ஆனால் எடுத்துகிட்ருக்கிறேன். வரலன்னு பார்க்குறீங்க, வீடியோ எடுக்க ஆள் கிடையாது, அதனால் நான் வரல. யார் தப்பாக நினச்சிக்கா, நான் உங்கள் செல்வராஜ், வேறு யாரும் இல்லை, இது என் மனைவி. இது பெங்களூர் லால்பாக். குடியரசு நல்வாழ்த்துக்கள் அனைத்து நண்பர்களுக்கும். மீட்டிங் ஹால், மீட்டிங் ஹால்னால் ஏதோ மீட்டிங் பண்ணி பேசுகிற ஆளாக இருக்கும் போல் தெரிகிறது. நான் மீட்டிங் பண்ணும்போதெல்லாம் வந்தது கிடையாது. வாங்க பாருங்கள், அழகழகாக பூத்திருக்கு, நல்லா இருக்கா? Kannada and English. என் மனைவி வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். நான் என்னை வீடியோ பிடிக்க ஆள் இல்லை, அதனால் அவங்கள மட்டும் எடுக்கிறேன். நான் உங்கள் செல்வராஜ். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் செல்வராஜ். ஏய் பிரச்சனை இல்லை விடு. வாங்க பாருங்கள்.